இன்னைக்கு நம்ம பேக் பேக்ஸை வச்சு தான் நிறைய ஹேக்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஹேண்ட்பேக் வச்சுருப்போம், இந்த மாதிரி ஜிப்பு போட்டிருப்போம். இது வந்து க்ளோஸ்டாக இருக்குது, அதனால இந்த ஜிப்பை யாராலையும் திறக்க முடியாது. சில சமயம் இந்த இது இல்லாமல் இப்படி ஹேண்டில் இப்படி ஜிப்பு வெளியில தெரிகிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஜிப்பை வந்து இந்த மாதிரி இதில் இப்படி மாட்டி விட்டுட்டிங்கன்னா யாராலையும் திறக்க முடியாது. இந்த இது வருதுல்ல, இதில் ஜிப்பை மாட்டி விட்டுருங்க. ஜிப்பை எடுத்து இதில் மாட்டி விட்டுட்டிங்கன்னா யாராலையும் திறக்க முடியாது. ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம கடைகளில் இந்த மாதிரி பேக்கில் ரேஷனே வாங்கிட்டு வரோம். சர்க்கரை, பருப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வரும்போது நம்ம டைட்டாக முடிச்சு போட்டு கொண்டு வருவோம். ஆல்ரெடி நான் ஒரு கயிறு வச்சு எப்படி கட்டுறது அப்படின்னு ஒரு இது போட்டேன். இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி கயிறை ரெண்டாக எடுத்துக்கோங்க. எப்பயும் பேக்கில் திங்ஸ் வாங்கும்போது பேக்கை இந்த மாதிரி உல்டாவாக திருப்பி வாங்குனீங்கன்னா இந்த ஸ்டிச்சஸ் வர இடத்துல பொருட்கள் போய் அந்த இடத்துல இருக்காது. இல்லாட்டி இந்த மாதிரி ஜாயிண்ட் வர இடத்துல சர்க்கரை, பருப்பு இதெல்லாம் போய் இது பண்ணும். அப்புறம் நம்ம பேக்கை திருப்பி கொட்ட வேண்டியது இருக்கும். அதனால பேக்கை வந்து உல்டாவா ரைட் சைடு ராங் சைடு திருப்பி யூஸ் பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி கயிறு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் ரெண்டு கயிறு இருக்குது. அதில் ஒரு கயிறை இப்படி ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி இதுக்குள்ளார விட்டு டைட் பண்ணுங்க. அடுத்தது இன்னொரு கயிறு இருக்குல்ல, அதை திருப்பி ஃபோல்டு பண்ணி இந்த கயிறை டைட் பண்ணும்போது நல்ல not tight ஆயிக்கும். நீங்கள் அவுக்கிறது கூட ஈஸி. இந்த ரெண்டு நாட்டையும் இழுத்தீங்கன்னா வந்துடும், ரொம்ப ஈஸி. இப்படி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கயிறு ஃபோல்டு பண்ணி டைட் பண்ணிக்கணும். அடுத்த கயிறை திருப்பி ஃபோல்டு பண்ணி இந்த ஃபோல்டுக்குள்ளே விட்டு டைட் பண்ணிங்கன்னா முடிச்சு நல்லா டைட்டாக நின்றுக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். பிளாஸ்டிக் கவர்ஸ் இருக்கும். அதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எப்படி இடத்த அடைக்காம ஸ்டோர் பண்றதுன்னு. இப்படி ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளா மடிச்சு, இன்னொன்று வந்து நல்லா குட்டியா மடிச்சுட்டு இந்த ரெண்டு ஹேண்டிலையும் எடுத்து இப்படி டைட்டா க்ளோஸ் பண்ணி வைக்கிறது. அப்படியே நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சீங்கன்னா இடத்த அடைக்காம இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி கேரி பேக்ல வாங்கிட்டு வந்தா எப்படி இது பண்றதுன்னு நான் சொல்லியிருக்கேன். டபுள் not திருப்பி இப்படி போட்டா டபுள் not விழுகும். அதுவே இன்னொரு மெத்தட், இதை இப்படி பிடிச்சுக்கணும். இந்த சென்டர் பார்ட்டை திருப்பி அந்த சென்டர் பார்ட்டை இந்த பக்கம் விழுகவே விழுகாது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நாட் வந்து டைட் ஆயிடுச்சுன்னா நல்லா ஒரு பக்கத்தை நல்லா ட்விஸ்ட் பண்ணி இப்படி அசைச்சு விட்டிங்கன்னா அந்த நாட்டு சீக்கிரம் வெளியில வந்துடும். இந்த சென்டர் பார்ட்டை இப்படி வச்சு முடிச்சு போட்டுட்டு திருப்பி இந்த பார்ட் இந்த பக்கம் வச்சு நாட் போட்டுட்டீங்கன்னா விழுகவே விழுகாது. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்களேன். பொருட்கள் சிந்தாம நம்ம வச்சிருக்க பேக்கை வச்சே எப்படி நம்ம பொருளை கொண்டு வரலாம், நாட் எப்படி அவுந்து விழுகாம போடலாம்னு சில மெத்தடுங்க. இந்த மாதிரி திக் பேக் எல்லாம் இருக்கும், நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதெல்லாம் அப்படி அப்படியே வச்சா இடத்த அடைக்கும். இதை மடிச்சு இப்படி ஃபோல்டு பண்ணி இப்படி வச்சோம்னா புக்கு மாதிரி இடத்த அடைக்காது, நீட்டா வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.